இரணியல் அருகே செல்போன் வெடித்து வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள ஆளூரை அடுத்த வீராணி பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார். வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த இவர் தற்போது வீராணி பகுதியில் புதிதாக வீடு கட்டி வருகிறார். இந்த வீட்டிற்கு பெயிண்ட் அடிக்கும் பணியில் நாங்குநேரி பெருந்தெரு பகுதியைச் சேர்ந்த செல்வசதீஷ், வயது இருபத்தைந்து, மற்றும் ஏர்வாடி பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ், வயது இருபத்தி மூன்று ஆகியோர் ஈடுபட்டனர். இதற்காக இருவரும் அங்கேயே தங்கி வந்தனர். இந்த நிலையில் வீட்டில் கிரகப்பிரவேசம் வேலை நடப்பதால் நேற்று அவர்கள் சரல்விளையில் உள்ள பிரேம்குமாரின் உறவினர் வீட்டில் இரவு தங்கியுள்ளனர். செல்வ சதீஷ் வீட்டில் உள்ள படுக்கை அறையிலும் வெங்கடேஷ் அறைக்கு வெளியே உள்ள மாடி படிக்கட்டிலும் தூங்கியுள்ளனர். இந்த நிலையில் இன்று அதிகாலை செல்வசதீஷ் படுத்திருந்த அறையிலிருந்து புகை மூட்டம் ஏற்பட்டுள்ளது. அப்போது வெங்கடேஷ் அங்கு சென்று பார்த்தபோது செல்வசதீஷ் பேச்சு மூச்சின்றி கிடந்துள்ளார். உடனடியாக இதுகுறித்து அக்கம் பக்கத்தினருக்கு வெங்கடேஷ் தகவல் கொடுத்தார். உடனே அவர்கள் வந்து பார்த்தபோது செல்வசதீஷ் இறந்து கிடப்பது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்து இரணியல் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் சம்பவ இடம் வந்து உடலை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். அப்போது செல்வசதீஷின் செல்போன் வெடித்த நிலையில் அவர் படுத்திருந்த மெத்தை முழுவதுமாக தீயில் எரிந்து நாசமாகி கிடந்தது. செல்போன் வெடித்ததில் செல்வசதீஷ் புகை மூட்டத்தில் சிக்கி மூச்சுத் திணறி இறந்திருக்கக் கூடும் என போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்து செல்வசதீஷ் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.